அன்னை தமிழுக்கு என் பணிவான வணக்கம். என்னுடன் சேர்ந்து தமிழ் படிக்க தயாரா? இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு புது பாட்டு சொல்லி தரட்டுமா? வெறும் ஏழே ஏழு எழுத்துக்கள் தான், கேக்குறீங்களா? காக்கை காகா கூகை, கூகை காகா காக்கை, கோக்கு கூ காக்கைக்கு, கொக்கொக்க கை கைக்கு, காக்கைக்கு கை கை காகா. எங்க நீங்க சொல்லுங்க, தெரியலையா? இன்னொரு முறை சொல்லட்டுமா? காக்கை காகா கூகை, கூகை காகா காக்கை, கோக்கு கூ காக்கைக்கு, கொக்கொக்க கை கைக்கு, காக்கைக்கு கை கை காகா. இந்த பாட்டோட பொருள் என்ன தெரியுமா? காகத்தால் ஆந்தையை இரவில் வெல்ல முடியாது, ஆந்தையால் காகத்தை பகலில் வெல்ல முடியாது. எனவே அரசன் தன் நாட்டை பகைவரிடமிருந்து காப்பாற்ற கொக்கு போல தகுந்த நேரம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். இல்லையெனில் பகைவனை வீழ்த்தி நாட்டை காப்பாற்றுவதற்கு திறமையுள்ள அரசனுக்கும் இயலாது போய்விடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.